Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம், கர்த்தர் தரும் ஜீவ அப்பம், உபாகமம் 28:1. கர்த்தர் உன்னை மேன்மையாக வைப்பார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்றைய நாளிலே கர்த்தர் நம்மை மேன்மையாக வைக்க விரும்புகின்றார். எப்பொழுது அவர் நம்மை மேன்மையாக வைப்பார்? நாம் அவருடைய சித்தத்தின்படி நடந்து அவருடைய கட்டளைகளை கைக்கொண்டு அவருக்கு ஏற்ற விதமாய் ஜீவனம் பண்ணும் பொழுது கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே மேன்மையாக வைப்பார். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நீங்கள் பணிபுரிகின்ற இடங்களிலோ, குடும்பத்திலோ, சமூகத்திலோ, திருச்சபையிலோ நீங்கள் நசுக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, ஒதுக்கி தள்ளப்பட்டு காணப்படலாம். ஆனாலும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கர்த்தரை இறுக பிடித்து கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாகவே அவர் உங்களை உயர்த்துவார். எந்த இடத்திலே நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ அதே இடத்திலே உங்கள் தலையை நிமிர பண்ணுவார். எனக்கு பிரியமானவர்களே, மனிதரை சார்ந்து வாழாமல் கர்த்தரை நீங்கள் உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் தலை நிமிர்த்தப்படும், நீங்கள் மேன்மையாக வைக்கப்படுவீர்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை மேன்மையாக வைப்பார். இதை பூமியில் உள்ள அனைவரும் காண்பார்கள். இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று உங்களை குறித்து சாட்சி கொடுக்கின்ற நேரம் மட்டுமாய் கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். எதற்கும் கவலைப்படாமல் கர்த்தரை சார்ந்து வாழ பழகி கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் இவ்வுலகிலே கர்த்தரின் மகிமையோடு மேன்மையாக வைக்கப்பட்டு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உங்கள் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்பீர்களா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, இப்பொழுதும் இந்த தின ஜீவ அப்பத்தின் மூலமாக நீர் எங்களை மேன்மையாக வைக்கிறீர் என்ற உறுதிப்பாட்டோடு, நம்பிக்கையோடு, விசுவாசத்தோடு, உமக்கு நன்றியறிதலான இருதயத்தோடு வந்து தாழ்ந்து பணிந்து உம்மை நாங்கள் வணங்கிக் கொள்கிறோம். நிச்சயமாகவே கர்த்தாவே, நீர் எங்களை உயர்த்தாவிட்டால் எங்களால் மேன்மையாக வாழ முடியாதப்பா. நீர் எங்களை பாதுகாத்து எல்லா தீங்கு நின்றும் விலக்கி காத்து எங்களை நீர் மேன்மையாக வைப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கு முன்பாக எங்களை உயர பண்ணி இருப்பதற்காய் நன்றி கர்த்தாவே. உமது நாம மகிமைக்காக எங்களை நீர் ஆசீர்வதித்து வருவதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஏனென்றால் நீர் எங்களுக்கு செய்கின்ற எல்லா உபகாரங்களுக்காகவும் நாங்கள் நன்றியறிதலான இருதயத்தோடு ஜீவனம் பண்ண எங்களுக்கு கற்றுத்தாரும். எங்களை இன்னும் கர்த்தாவே உமது பிள்ளைகளாய் பரிசுத்தப்படுத்தி இவ்வுலகிலே சாட்சியாக வாழ கிருபை தாரும். உமது துணை கொண்டு நாங்கள் இவ்வுலகிலே உமக்காக வாழ நீ எங்களை அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.